Hi friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஊர் பெயர்களின் மருவு பெயர்கள். கோயமுத்தூர் அல்லது கோவன்புத்தூர், கோவை, தஞ்சாவூர், தஞ்சை, தன்செய்யூர். ஆப்ஷனில் எது இருக்குன்னு பார்த்து போட்டுக்கோங்க. திருநெல்வேலி, வேணுவனம், நெல்லை. புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவை. நாகப்பட்டினம், நாகை. உதகமண்டலம், உதகை. உதகமண்டலம்னு கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி ஒத்தக்கமந்து அப்படின்னா உதகை. புதுக்கோட்டை, புதுவை. விருதுநகர், விருதை. கன்னியாகுமரி, குமரி. நாகர்கோவில், நாஞ்சில்னு கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி நாஞ்சி. மன்னார்குடி, மன்னை. சைதாப்பேட்டை, சைதை. ஆற்றூர், ஆத்தூர். மயிலாப்பூர், மயிலை. செங்கல்பட்டு, செங்கை. கும்பகோணம், குடந்தை, குடமூக்கு. பூவிருந்தவல்லி, பூந்தமல்லி. பழவேற்காடு, புலிக்காடு. பொழில் ஆட்சி, பொள்ளாச்சி. மணப்பாறை, மணவை. சோளிங்கபுரம், சோளிங்கர். கொடைக்கானல், கோடை. காவிரி பூம்பட்டினம், பூம்புகார். வண்ணாரப்பேட்டை, வண்ணை. உசிலம்பட்டி, உசிலை. திரு ஆவினம்குடி, பழனி. உறையூர், உறந்தை. சோழநாடு, சோநாடு. அலங்காநல்லூர், அலங்கை. வானவன் மாதேவி, மானாம்பதி அல்லது மானாமதி. இந்த கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை நல்லா பார்த்துக்கோங்க. அலங்காநல்லூர், அலங்கை. அறந்தாங்கி, அறந்தை. சிதம்பரம், தில்லை. வேதாரண்யம், திருமறைக்காடு, வேதை. கசத்தியாறு, கயத்தாறு. அம்பாசமுத்திரம், அம்பை. குன்றக்குடி, குன்னக்குடி. பாளையங்கோட்டை, பாளை. தணிகை, திருத்தணி. சிங்காநல்லூர், சிங்கை. தர்மபுரம், தாம்பரம். விராடபுரம், திருப்பூர். பல்லவன் தாங்கல், பழவந்தாங்கல். ராமச்சுரம், ராமேச்சுரம் அப்படின்னா ராமேஸ்வரம். சின்ன தரிப்பேட்டை, சிந்தாதிரிப்பேட்டை. ஏரிக்காடு, ஏற்காடு. குளிர்தண்டலை, குளித்தலை. கருவூர் வஞ்சி, கரூர். சேரளம், சேலம். தகடூர், தர்மபுரி இல்லாட்டி தருமபுரி.
Madurai Thiru Alavai Madurai. Thiruninravur Thinnanur. Vetrilaikkundu Vathalagundu. Thiruchiralaivai Tiruchenthil அப்படின்னா திருச்செந்தூர். சிவன்கங்கை செவ்வேங்கை நாலுக்கோட்டை இதெல்லாமே சிவகங்கை. ஆரூர் திருவாரூர். நீலமலை நீலகிரி. ஈரோடை ஈரோடு. திரு எவ்வளூர் திருவள்ளூர். கரிவலம் வந்த நல்லூர் கருவை. திருவரங்கம் ஸ்ரீரங்கம். எழுமூர் எழும்பூர். நாமக்கல் ஆரைக்கல். வேங்கடாச்சலம் திருப்பதி. கோடலம்பாக்கம் கோடம்பாக்கம்.
திருக்கொடிமாற செங்குன்றூர் திருச்செங்கோடு. உருநீர்க்கல் புகைநற்கல் ஒகேனக்கல். முதுகுன்றம் பழமலை விருத்தாச்சலம். கீழ்வேளூர் கீவளூர். இடைமருதில் திருவிடைமருதூர். பிரம்பூர் பெரம்பூர். திருவொற்றியூர் திருவெற்றியூர். வேதாச்சலம் திருக்கழுகுன்றம். பூக்கொளியூர் அவிநாசி. பசுபதி கோயில் புள்ளமங்கை. குன்றூர் குன்னூர். பல்லவபுரம் பல்லாவரம். சங்கரன் கோவில் சங்கை. அருப்புக்கோட்டை அருவை இல்லாட்டி நல்லூர். அலங்காநல்லூர் அலங்கை. முதுகுளத்தூர் முதுவை. வரகுணமங்கை நத்தம். சீர்திகழ் காழி சீர்காழி. சேதுராயன் புத்தூர் சேராத்தூர். சேந்தமங்கலம் சேந்தை. பழமுதிர் சோலை பழமுதிர் சோலை. தணிகை திருத்தணி. ஆறுகாடு ஆறுகாடு ஆற்காடு.
திண்டீஸ்வரம் திண்டுக்கல். குளிர்தண்டலை குளித்தலை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி. பன்னுருட்டி பண்ருட்டி. புள்ளிருக்குவேளூர் வைத்தீஸ்வரன் கோவில். திரு ஆனைக்கா திருவானைக்கா. தவத்துறை லால்குடி. திருச்சூர் திருச்சுரம் திரிசூலம்.
Rajarajeswaram Rarasuram Darasuram Tiruvannamalai Arunai Karunthattaikudi Karanthai Kanchipuram Kanchi Srivaikuntam Srivai Thirukkurugur அதாவது ஆழ்வார் திருநகரி, அது வந்து குருகை.
தேவக்கோட்டை தேவோட்டை மைசூர் எருமையூர் மகிசூர் திண்டிவனம் புளியங்காடு பழவேற்காடு புலிக்காடு வெண்கல்லூர் பெங்களூர் ஸ்வேதகிரி திருவெள்ளரை வானமாமலை தோத்தாத்ரி சேஸ்திரம் நாங்குநேரி மாமல்லபுரம் மகாபலிபுரம்.
இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.